முருகப்பெருமானுக்கே உரிய ஞான சக்தி வேலாயுதம். வெல்லும் தன்மையுடையது வேல். தன்னை ஏந்தியவருக்கு நிச்சயம் வெற்றியை தருவதால் அதற்கு வெற்றிவேல் என்று பெயர். எல்லாவற்றையும் வெல்வது வேலாயுதம். இந்த வேல் வெளிப்பகையை மட்டுமல்ல, உட்பகையையும் அழிக்கும். பாம்பன் சுவாமிகள் இதனை படையரசு என்று போற்றுவார். படைநாயகம் என்றும் பெயருண்டு. வேலை குறிக்கும் சொற்கள் பல உள்ளன. அவை அயில், ஆரணம், உடம்பிடி, எஃகு, குந்தம், சக்தி, மதங்கு, வாகை, விட்டேறு. முருக வழிபாட்டுக்கும் முந்தையது வேல் வழிபாடு என்பார்கள். வேலுக்கென்றே தனி கோயில் அமைத்து வழிபட்டிருக்கிறார்கள் நம் முன்னோர். அதற்கு வேர்கோட்டம் என்று பெயர். வேலாயுத பெருமானின் வேலானது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய பஞ்ச கிருத்தியம் செய்யும் ஆற்றல் உடையது. சிவந்த நிறம் உடையது வேல். முருகனும் செம்மை நிறம் உடையவன். வேல் தத்துவம் பற்றி விவரிக்கும் ஆன்றோர்கள் பராசக்தியின் வடிவமே வேலாயுதம் என்பார்கள். அறிவு, ஞானம், பொருள், இன்பம், திருவருள் முதலிய சொற்கள் வேலின் உருவாய் உள்ள பராசக்தியையே குறிப்பதாகும். வேலாயுதம் பஞ்சாட்சர மூலமந்திரமாகும் என்றும் சிறப்பிப்பார்கள். சூரனை அழிக்க வேல் ஏவிய செய்தியை சொல்ல வந்த அருணகிரியார் சிவம் எனும் அஞ்செழுத்தை முந்த விடுவோனே என்று குறிப்பிடுவார். எனவே வேலாயுதத்துக்கு மேலாயுதம் எங்கும் இருப்பதற்கில்லை. ஞானமே அஞ்ஞானத்தை வெல்ல வல்லது. ஆணவம், கன்மம், மாயை எனும் மலங்களாகிய சூரபத்மன், சிங்கமுகன், தாருகன் என்னும் அசுரர்களை அழித்தொழித்து ஞானமயமாகிய வேல் அனைவருக்கும் நலம் புரிந்தது. பரம்பொருளின் பேரருள், பேராற்றல், பேரறிவு ஆகிய மூன்று தன்மைகளும் நிறைந்ததே வேலாகும். பெறுதற்கரிய பேறுகள் எல்லாவற்றிலும் தலையாயது அறிவு பேறு ஒன்றே. அறிவுக்கு மூன்று இலக்கணங்கள் உண்டு. அவை ஆழம், அகலம், கூர்மை என்பன. அறிவு ஆழமாக இருக்கும், பரந்து விரிந்து விளங்கும், கூர்மையாக திகழும். வேலின் அடிப்பகுதி ஆழமாக அமைந்துள்ளது. இடைப்பகுதி விசாலமாக விளங்குகிறது. நுனிப்பகுதி கூர்மையாக திகழ்கிறது. ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே என்று பாடுவார் மாணிக்க வாசகர். எனவே அறிவு, ஞானம், வேல் என்பன ஒரே பொருளை தரும் சொற்கள். இத்தகு சிறப்புமிகு வேலாயுதத்தின் அருமை பெருமைகளை புகழ்ந்து வேல் வகுப்பு, வேல்வாங்கு வகுப்பு, வேல் விருத்தம் ஆகியவற்றை பாடியுள்ளார் அருணகிரியார். மேலும் உடம்பிடி தெய்வாஷ்டகம், வேல்பதிகம், சத்ரு சம்ஹார வேற்பதிகம், வேல் வணக்கம், வேற்பத்து, வேல்பாட்டு, வேல் தெய்வ மாலை முதலான பல நூல்களும் வேலை புகழ்ந்து பாடுகின்றன.
அறிவே உருவானது கந்தன் திருவடி. அறிவை அறியச் செய்யும் அறிவின் உருவானது வேல். அதனால்தான் வேல் எப்பொழுதும் கந்தனிடம் ஒன்றியே இருக்கும். அருணகிரிநாதர் அருளிய வேல் வகுப்பு பாடலின் பதினாறு அடிகளை முன்னும் பின்னும் இடையிலுமாக மாற்றி மாற்றி அறுபத்தி நாலு அடிகள் வருமாறு வேல் மாறல் பாராயணத்தை தொகுத்து அருளியுள்ளார் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். வேல் மாறல் பாராயணம் ஒருமைப்பாடு என்ற ஏகாங்கிர சித்தாந்தத்தை உண்டாக்கும் வல்லமை உடையது. தமிழகமெங்கும் இருக்கும் முருகனடியார்கள் பலரும் முருகப்பெருமானுக்கு உகந்த திருநாட்களில் வேல் மாறல் பாராயணம் செய்து வழிபட்டு வருகிறார்கள். ஒரு மண்டல காலம் இதை பாராயணம் செய்து வேலாயுதத்தை வழிபட சகல சௌபாகியங்களும் கைகூடும். சத்ரு பயமும் தீவினைகளும் நீங்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். சகல விதமான உடற்பிணிகள் மட்டுமல்ல, மனப்பிணிகளும் அகன்று வாழ்க்கை சிறக்கும். அதிலும் கார்த்திகேய கடவுளாம் முருகனுக்கு உகந்த திருக்கார்த்திகை புண்ணிய மாதத்தில் வேல்மாறல் பாராயணம் செய்வது மிகுந்த விசேஷம். வேல்மாறல் எப்படி தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது? வேல் வகுப்பில் இருக்கும் பதினாறு பாடல்களை நான்கு குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிலும் நான்கு பாடல்கள் வரும் வீதம் அமைத்து அதனை நான்கு பகுதிகளில் வெவ்வேறு வரிசையில் முன்னும் பின்னுமாக பாடல்களை தொகுத்து வழங்கப்பட்டிருக்கிறது. முருகன் மீது நம்பிக்கை வைத்து பாராயணம் செய்யுங்கள். முழு சரணாகதி அடைந்து வேண்டுங்கள். எண்ணியதை எண்ணியபடியே கொடுப்பார். கருணையே வடிவானவர் முருகன். காலம் அறிந்து ரட்சிப்பார். சிறிய வேலினை நமது கரங்களில் வைத்துக்கொண்டு வேல் மாறலை படித்தால் முருகன் அருள் முன்னின்று நம்மை காக்கும். வேல் மாறலோடு வேலினையும் நமது கைப்பையில் வைத்துக்கொண்டால் அது கவசம் போல் நாம் செல்லும் இடமெல்லாம் நம்மை காத்து ரட்சிக்கும் என்பது உறுதி. வேல் மாறல் பொருள் விளக்கம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த முதல் பாடலுக்கான விளக்கம். சாந்தி நிகேதனம் எனப்படும் தணிகையம்பதியில் ஞான சூரியனாய் தோன்றியவனும் ஒப்பற்றவனும் மலை கிழவனும் என்னுடைய மனதில் எழுந்தருளி இருக்கும் கடவுளும் மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானது வேலாயுதமே மேற்சொன்ன சிறப்புகளை கொண்டதாகும். இரண்டாவது பாடல். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இதற்கான பொருள், பெருத்திருக்கும் தனபாரங்களையும் நுண்ணியதாக ஒடுங்கி இருக்கும் இடையையும் வெண்மை நிறம் வீசும் பற்களையும் கருமை நிறம் கொண்ட கூந்தலையும் சிவந்த உதடுகளையும் உடைய வீரமிக்க வேடர் குலத்திலகமாகிய வள்ளி பிராட்டியின் திரு கண்களுக்கு ஒப்பாகும் குகன்வேல் என அருணகிரிநாதர் பாடுகிறார். மூன்றாவது பாடல். பனைக்கை முக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். இதன் பொருள், பனைமரம் போன்று நீண்டு தொங்கும் துதிக்கையும் முகத்தில் சித்திர வேலைப்பாடுகள் கூடிய சீலையை அணிந்து வரும் இரண்டு கன்னங்களில் இருந்து ஒழுகும் மத நீரையும் வெண்ணிறத்தையும் உடைய ஐராவதம் எனும் யானையை வாகனமாக கொண்ட இந்திரன் கால்களில் சூரபத்மனால் இடப்பட்ட விலங்கின் ஆணியானது உடைப்பட்டு விழ அறம்போல் செயல்படும் குகனின் வேல். நான்காவது பாடல். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். மதுரையில் தர்மிக்கு பாடி அளித்த கொங்குதேர் வாழ்க்கை என்கிற பாசுரத்திற்கு தன் கல்வி செருக்கால் நக்கீரர் குற்றம் கண்டுபிடித்ததோடு மட்டுமல்லாமல் சிவபெருமானையே அவமதித்த காரணத்திற்காக சிறைப்பட நேர்ந்தது. திருப்பரங்கிரி மலை குகையில் கற்கிமுகி எனும் பூதத்தால் அடைக்கப்பட்டிருந்த நக்கீரர் முதலிய புலவர்கள் அனைவரையும் அக்குகையிலிருந்து வெளியே வர வழி செய்து கொடுத்தது குகனின் வேல். ஐந்தாவது பாடல். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நினைதசைகள் புசிக்க அருள் நேரும். இதற்கான விளக்கம், அசுரர்கள் செய்த வினையின் பயனாக பேய்களின் வயிற்றில் பெரும் பசி உண்டாகி அவை பசி தாங்காமல் கத்துவதைக் கண்ட வேற்படை அவர்களின் வினை அழிய உபகாரம் செய்து அவற்றை காப்பாற்றியது என்று வேலாயுதத்தை போற்றுகிறார். ஆறாவது பாடல். சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். இதற்கான பொருள், வானோர்களுக்கும் தவசிரேஷ்டர்களுக்கும் இந்திரனுக்கும் பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் உலக மக்களுக்கும் நேர்ந்த துன்பத்திற்கு காரணமான தீவினைகளை வேல் தாக்கி அழித்து அனைவரையும் காப்பாற்றும். ஏழாவது பாடல். சுடற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். இதற்கான பொருள், ஒளியை உடைய செங்கதிரோனும் குளிர்ந்த கிரணங்களை உடைய வெண்கதிரோனும் கரை கடந்து உலகை அழிக்காதபடி சமுத்திரத்தை அடக்கிக் கொண்டிருக்கும் வடவாமுக அக்னியும் தோற்றுப்போய் ஒளிந்து கொள்ளும் வண்ணம் பிரகாசிக்கின்ற ஒளியை உடைய ஞான சக்தியை எங்கும் பரவும்படி செய்யும்.
எட்டாவது பாடல். துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும். இதற்கான பொருள், தன்னை போற்றி வணங்கும் அன்பர்களுக்கு வேறு யாரேனும் ஒருவர் அந்த அடியவரை அழிக்க ஏதேனும் துன்பம் செய்ய மனதில் எண்ணினாலும் அந்த பகைவர் வம்சத்தையே வேருடன் அழித்து களைந்து எனக்கு ஒப்பற்ற துணையாக இருந்து உதவி புரியும் குகனின் வேல். ஒன்பதாவது பாடல். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். விளக்கம்: அருமை பெருமைகளை அளவிட்டுச் சொல்ல இயலாத இறைவனது அருள் சம்பந்தப்பட்ட திருப்புகழை விருப்புடன் செப்பியவரை பகை நெருங்கினால் அதை வேருடன் அறுத்து எறிவதற்கும் தர்மத்தை நிலை பெற செய்யவும் உக்கிரத்துடன் குகனின் வேல் புறப்படும். பத்தாவது பாடல். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்க மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். பொருள் விளக்கம்: யமன் இருமாப்புடன் அழிக்க வந்தால் எருக்க மலரையும் திங்களையும் சூடியவரான போற்றல் உடையவரும் எங்கும் இருப்பவரான சிவபிரானின் திருவடிக்கு குகனின் வேல் ஒப்பாகும் என்று அருணகிரிநாதர் வேலை போற்றி பாடுகிறார். பதினோராவது பாடல். தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். பொருள்: தமது ஆட்சியில் உள்ள சிவகண கூட்டம் மகிழ்வோடு உண்பதற்கு அழைப்பது போல் மலர்ந்து தாமரை மலருக்கு ஒப்பான முருகனின் திருக்கரத்தில் இருந்தபடியே அதன் நுனியை லேசாக அசைத்தவுடன் உணவுப் பொருட்களை வளைத்து கொண்டு சேர்த்துவிடும். பனிரெண்டாவது பாடல். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பகற்றுணையதாகும். இந்த பாட்டிற்கான பொருள், துணையின்றி தன்னந்தனியாய் நடக்கின்ற போது வழியில் எனது இடப்பக்கமும் ஒப்பற்ற வலது புறத்தும் முன்னும் பின்னுமான பக்கங்களிலும் இரவு காலத்திலும் பகல் காலத்திலும் என் அருகில் எனக்கு துணையாக இருந்து என்னை காப்பாற்றும் குகனின் வேல். பதிமூன்றாவது பாடல். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவந்த தொடை என சிகையில் விருப்பமோடு சூடும். இதற்கான விளக்கம்: கோபப்பட்டு வருகின்ற அசுரர்களின் உடம்பில் பல தகாத உணவு வகைகளை உண்டு கொழுப்படைந்து வளர்ந்த பெருத்திருக்கின்ற குடல்களை சிவந்த பூமாலை போல தன் உச்சியில் பிரியத்துடன் தரித்து கொள்ளும் குகனின் வேல்.
பதினான்காவது பாடல். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்புடைய அடைத்துதிரம் நிறைந்து விளையாடும். பொருள்: அலைகள் வீசும் கடலில் உடைப்பு ஏற்படுத்தி அந்த உடைப்பு முழுவதும் நிறைந்து நீரை பல வகையிலும் சிதறாதபடி ஆங்காங்கு அணையிட்டது போல அடைத்து அதில் நிறைந்துள்ள நீரை விரைவில் உறிஞ்சி பருகி வெற்றிடமாக இருந்த கடல் பரப்பில் அசுரர்களின் இரத்தத்தை நீருக்கு பதிலாக நிரப்பி விளையாடி நிற்கும் குகனின் வேல். பதினைந்தாவது பாடல். திசை கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்துதிர ஓடும். பொருள்: எட்டு திக்குகளிலும் உள்ள மலைகளை தேவர்களின் முதன்மை வாய்ந்த இந்திரன் அறுத்து தள்ளின இறக்கைகள் மறுபடியும் முளைத்ததோ என்று பார்ப்போர்கள் கூறுமாறு அண்ட உச்சியின் நடுவில் பறந்து கொண்டு அளவில்லா வேகம் கொண்டு அகில உலகங்கள் நடுங்கும்படி விரைந்து ஓடும் குகனின் வேல். பதினாறாவது பாடல். சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தலற மோதும். கோபத்தை உடைய அசுரர்கள் போர் செய்த யுத்த களத்தில் உடலில் இருந்து அறுக்கப்பட்ட அளவற்ற தலைகள் நாம் எப்படியெல்லாம் இருந்தோம், இப்போது இந்த நிலைக்கு வந்துவிட்டோமே என்று வருந்தி தமக்குத்தாமே சிரித்து கொண்டும் பற்களை நரநர என கடித்து கொண்டும் கண்களை உருட்டி பார்த்து வாய்விட்டு அலறும்படி அசுரர்களை தாக்கும் குகனின் வேல். இதோடு வேல் மாறலில் உள்ள பாடல்களுக்கான விளக்கம் முடிவடைந்தது.